Hello everyone, good afternoon and welcome to Adda247 Tamil. So இந்த செஷனில் நம்ம பிசி எக்ஸாமுடைய சிலபஸ் பற்றி தான் அனலைஸ் வந்து பண்ண போகிறோம். ஸோ நிறைய பேத்துக்கு பிசியில் என்னென்ன சிலபஸ்லாம் இருக்குது, என்ன புக்கு ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் இருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த ஒரு செஷன். ஏன்னா நம்ம பிசி நோட்டிஃபிகேஷனில் சிலபஸ் வந்து இன்டெப்த்தாக கொடுக்கல. ஸோ என்னெல்லாம் இருக்குது, நீங்கள் என்னென்ன பாடங்கள்லாம் படிக்கணும், அதில் எது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல எல்லாத்துக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்குது அப்படின்னா கிளியர்னு ஒரு கன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுங்க. ஸோ நம்ம இன்றைக்கான டாபிக் வந்து போயிடலாம். எல்லாத்துக்கும் ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஸோ எஸ் நோ ஏதாச்சும் உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் கொடுங்க. அதே மாதிரி யார் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ, நீங்கள் என்ன எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் வந்து போடுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பிசி எக்ஸாமுடைய சிலபஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 3664 வேகன்சி, 3664 வேகன்சி கிட்ட நமக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த பிசி எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21/8 ஆகஸ்ட் 21 ஓப்பன் ஆயிருச்சு, ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது 22/8. ஸோ 22/8 நமக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ யார் யாரெல்லாம் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலான்னு இருக்கீங்களோ இப்போவே அப்ளை பண்ணிக்கங்க. எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் எப்போ அப்படின்னா 21/9. ஸோ ஒரு மாதம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் 21ஆம் தேதிக்குள்ள நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் எக்ஸாம் எழுதலாம்னு இருக்கீங்களோ இப்போவே அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் டைமில் நிறைய சர்வர் இஷ்யூ வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பேமெண்ட்டில் ஃபெயில், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கீங்களோ இது பண்ணிக்கிங்க. அதே மாதிரி எக்ஸாமோட டேட்டுமே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எக்ஸாம் எப்போ நடக்க போகுது அப்படின்னா 9/11. எக்ஸாம் வந்து 9/11/2025, அதாவது நவம்பர் 9ஆம் தேதி எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ இப்போ இந்த எக்ஸாமை பொறுத்தவரை இதோடைய பேட்டர்ன், இதோடைய அந்த எக்ஸாமில் என்ன பேட்டர்ன் இருக்குது அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு தமிழ் மொழி தகுதி தேர்வு, இது ரெண்டுமே ஒரே பேப்பர் தான். பட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. முதல் 80 கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு பேப்பர், ஓகேங்களா. இது வந்து என்னன்னா உங்களுக்கு தமிழ் மொழி பேசிக்காக நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம், 6வதுலேருந்து 10வது வரை படித்த தமிழ்லேருந்து தகுதி தேர்வு மட்டும்தான் ஒரு 80 கேள்விகள் கேட்பாங்க. இதில் நீங்கள் 40% மார்க் மட்டும் எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து போதுமானது. ஸோ இதில் நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கை கட் ஆஃப்ல வந்து கால்குலேட் வந்து பண்ண மாட்டேங்குது. ஜஸ்ட் வந்து எலிஜிபிலிட்டிக்காக உள்ளதான். ஏன்னா நிறைய எக்ஸாம்ஸ்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெளிமாநிலத்தவர்கள் டிஎன்பிஎஸ்சி, TNUSRB இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ தமிழ் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து உங்களுக்கு போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க, தமிழ் மொழி தகுதி தேர்வு இருக்குது. ஸோ இதில் நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க் அப்படிங்கிறது கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. இதில் நீங்கள் 40% மார்க் எடுத்தால் மட்டும்தான் அடுத்து உங்களுடைய இதை வந்து எவ்வளோ இருந்து போனாங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு அப்ஜெக்டிவ் தான். இது ரெண்டுமே உங்களுக்கு அப்ஜெக்டிவ்ல தான் வந்து இருக்க போகுது. அதே மாதிரி இது இந்த முதன்மை எழுத்து தேர்வு இருக்கு இல்லையா, இந்த எழுத்து தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல வந்து ஒரு 70 கேள்விகள், மொத்தம் 70 கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இந்த 70 கேள்விகளில் நீங்க எவ்வளவு மதிப்பெண்கள் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கான கட் ஆஃப் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து வரும். ஸோ அதனால இதில் என்னென்னலாம் பாடங்கள் இருக்குது, நீங்கள் என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கைஸ், நீங்கள் நம்மளோட செஷனுக்கு இப்போ தான் முதல் முதல்ல வர்றீங்க அப்படின்னா டக்குன்னு சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை மட்டும் தட்டி விட்டுங்க. ஸோ அப்போ தான் நம்ம பிசிக்கு போடக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டும். ஸோ அதனால மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செஷனுக்கு லைக் போடல அப்படின்னா டக்குன்னு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. Good morning, good morning, good afternoon Meena Sridharan, good morning, good afternoon. So இப்போ இதோட சிலபஸை பொறுத்தவரை முதல்ல இந்த தமிழ் தேர்வு இருக்கு இல்லையா, தமிழ் தகுதி தேர்வு. இந்த தகுதி தேர்வை பொறுத்த எல்லாமே பேசிக்காக தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழி தகுதி தேர்வில் நீங்கள் வந்து தேர்ச்சி போகிறது கட்டாயம். இதில் நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம் இல்லையா, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள்லாம் படிச்சிருப்போம் இல்லையா. அந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள் இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறது, தமிழ்லேருந்து இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறது, இந்த மாதிரியான பேசிக்கான விஷயங்கள். இது வந்து நீங்கள் இதுக்கு தனியாக எஃபோர்ட் போடணும், தனியாக படிக்கணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரையோ இல்லை 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரையோ தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்க, தமிழை ஒரு பாடம் படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே ஈஸியாக போடுற மாதிரி ரொம்ப டிஃபிகல்ட்டாலாம் வந்து இதில் கேள்விகள் வந்து கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதில் மொத்தம் வந்து உங்களுக்கு 70 மதிப்பெண்கள் இருக்கும், 70 வினாக்கள் இருக்கும். ஓகேவா? இதுக்கான டைம் பார்த்தீங்க அப்படின்னா 1 மணி நேரம் 20 நிமிஷம், 1 மணி நேரம் 20 நிமிஷம் இதுக்கான டைமு. ஸோ இதில் ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண்கள், ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண்கள். அப்போ 80 கேள்விக்கு உங்களுக்கு 80 மதிப்பெண்கள் வந்து இருக்கு. ஸோ இதுல நீங்க தேர்ச்சி பெறறதுக்கு, இந்த பேப்பர்ல நீங்க குவாலிஃபை ஆகிறதுக்கு எத்தனை மார்க் எடுக்கணும் அப்படின்னா 32 மதிப்பெண்கள். ஸோ 80க்கு நீங்க 32 மதிப்பெண் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க இந்த பேப்பர் கிளியர். உங்களுக்கு அடுத்த பேப்பர் எவாலுவேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுல எல்லா கேள்விகளுமே அப்ஜெக்டிவ் மாதிரி தான். OMRல ஆப்ஷன் ஏவா பியா சிஏ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அதனால இது வந்து அந்த அளவுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்க பேசிக்காக தமிழ் வந்து உங்களுக்கு எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கு தெரிஞ்சு அப்படின்னா ஈஸியாக அந்த பேப்பர் வந்து நீங்க கிளியர் பண்ணலாம். ஏன்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்றதுக்காக தான் இந்த பேப்பர். அதனால 32 மதிப்பெண்கள் அப்படியே ரொம்ப ரொம்ப சிம்பிள், நீங்க போய் எடுத்துடலாம் ஈஸியாக. ஸோ மெயினான சேலஞ்சு எது அப்படின்னா இந்த முதன்மை எழுத்து தேர்வு. இந்த முதன்மை எழுத்து தேர்வு அப்படிங்கிற இதுதான் வந்து மெயினான சேலஞ்சு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பிரிவு இருக்கும். இந்த முதன்மை எழுத்து தேர்வுல ரெண்டு பிரிவு வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல முதல் பிரிவு என்ன அப்படின்னா பொது அறிவு பிரிவு. முதல் பிரிவு பொது அறிவு பிரிவு. அதுக்கு அடுத்து இரண்டாவது சைக்காலஜி உளவியல் பிரிவு வந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த பொது அறிவு பிரிவுல எத்தனை கேள்விகள் இருக்கும் அப்படின்னா 45 கேள்விகள் இருக்கும். இதுல ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண்கள். ஸோ அப்போ பொது அறிவு ஜென்ரல் ஸ்டடீஸ்ல மொத்தம் வந்து 45 மார்க்குக்கு நீங்க வந்து எழுதுவீங்க. ஓகேவா? இதுவும் வந்து அப்ஜெக்டிவ் தான். OMRல நீங்க அப்ஜெக்டிவ்ல மார்க் பண்ற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அடுத்து இந்த உளவியல் இருக்கு இல்லையா, உளவியல் சைக்காலஜி ஆப்டிடியூட், இதுல உங்களுக்கு 25 கேள்விகள் இன்ட்டு ஒரு மதிப்பெண்கள். ஸோ அப்போ 25 மதிப்பெண்கள். ஸோ மொத்தம் நீங்கள் எத்தனை மார்க் எழுதுவீங்க? நீங்கள் மொத்தம் வந்து 70 மார்க். இந்த 70 மார்க்ல நீங்க எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய கட் ஆஃப்.
70 மதிப்பெண்களில் எவ்வளோ மதிப்பெண்கள் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்தா உங்களுக்கு கட் ஆஃப் இருக்கும். ஸோ அதனால இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் முழுக்க முழுக்க எஃபோர்ட் போட வேண்டியது, முழுக்க முழுக்க நல்லா படிக்க வேண்டியது இந்த பாடங்களை தான் நீங்கள் வந்து படிக்கணும். ஓகேவா? அதே மாதிரி இதில் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கா அப்படின்னா நெகட்டிவ் மார்க்கிங்லாம் வந்து கிடையாது. இதில் என்ன, இதில் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் எதுவுமே வந்து கிடையாது. எல்லாமே வந்து நீங்கள் தப்பாக போட்டாலும் சரி விட்டாலும் சரி அதுக்கான மார்க் வந்து எதுவுமே கம்மி பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ நம்ம சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நம்ம சிலபஸ். வேற இதில் அந்த பொது அறிவில் என்னென்ன பாடங்கள் வருது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கொடுக்கவே கிடையாது. ஸோ அப்போ இந்த பொது அறிவில் என்னென்ன பாடங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ முதல் உளவியலில் வந்து நம்ம சைக்காலஜியில் படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அதில் எல்லா டாப்பிக்குமே வரும். ஆப்டிடியூல ஒரு சில டாபிக் வந்து வரும். இதில் பொது அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். 45 மார்க்கு பொது அறிவுக்கு இருக்கு. இதில் நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி படிக்கணும், வரலாறு. ஸோ வரலாறுல வந்து ஏன்ஷியன்ட்டு, மிடிவல், பண்டை கால இந்தியா, இடைக்கால இந்தியா, அப்புறம் இந்திய தேசிய இயக்கம். ஸோ அடுத்து ஜாகிரபி, புவியியல். அடுத்து எக்கனாமி, பொருளாதாரம். ஓகேவா? ஸோ அடுத்து சயின்ஸு, அடுத்து பாலிட்டி, தென் தமிழ்நாடோட ஹிஸ்டரி. ஓகேவா? இந்த டாபிக்ல தான் நமக்கு அதிகமான கேள்விகள் வரும். இதுல அதிகமான கேள்வி கேட்கறது பாலிட்டி, ஹிஸ்டரி. ஸோ பாலிட்டி ஹிஸ்டரியில இருந்தா உங்களுக்கு அதிகமான கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால இந்த பாடங்களை நீங்க கொஞ்சம் தெளிவாக வந்து படிச்சுக்கணும். அதே மாதிரி இந்த சிலபஸ்க்குலாம் நீங்க என்ன புக் ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா, நீங்க 6வதுல இருந்து 10வது வரை, 6வதுல இருந்து 10வது வரை இருக்கக்கூடிய சமச்சீர் புத்தகத்தை தரவா படிச்சீங்க அப்படின்னாலும் ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? வேற எந்த ஸ்டாண்டர்ட் புக்கோ ரெஃபரன்ஸ் புக்கோ எதுவுமே தேவையில்ல. ஜஸ்ட் வந்து 6வதுல இருந்து 12வது வரை இருக்கக்கூடிய, 10வது வரை, 12வது கூட தேவையில்ல, 11வது 12வது கூட தேவையில்ல, 6வதுல இருந்து 10வது வரை இருக்கக்கூடிய புத்தகங்களை படிச்சீங்க அப்படின்னாலே வந்து போதுமான. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, மெயினா 6வதுல இருந்து 10வது வரை இருக்கக்கூடிய சமச்சீர் ஸ்கூல் புக்ஸ் மட்டும் வந்து படிங்க. அதே மாதிரி உளவியலுக்கு RS Agarwal புத்தகம், RS Agarwal புத்தகம் வந்து இங்கிலீஷ்லையும் கிடைக்குது, தமிழ்லையும் கிடைக்குது. ஸோ உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும், ஸோ அதை என்ன பண்ணுங்க, RS Agarwal புத்தகம் வந்து நீங்க வந்து வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ நீங்க இப்போதான் ஆரம்பிக்கிறீங்கன்னா நமக்கு எக்ஸாமுக்கு இன்னும் கம்மியான நாட்கள் தான், ஒரு 2 மாசத்துக்கிட்ட தான் இருக்கு. ஸோ நீங்க இப்போதான் படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம Adda247ல ஒரு முக்கியமான கோர்ஸ் TNUSRB police கான்ஸ்டபிளுக்காக மாவீரன் அப்படிங்கிற இந்த ஒரு கோர்ஸ் வரக்கூடிய செப்டம்பர் 1ஆம் தேதி, செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து மாவீரன் அப்படிங்கிற இந்த ஒரு கோர்ஸ் வந்து லான்ச் பண்றோம். ஸோ இந்த கோர்ஸ்ல உங்களுக்கு தமிழுக்கான தகுதி தேர்வுக்கான டாபிக்ஸும் உங்களுக்கு நடத்திடுவோம். அதே மாதிரி ஜிஎஸ்ல கூட எல்லா டாபிக், ஆப்டிடியூட், ரீசன், இந்த மாதிரி நீங்க எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ எல்லாமே வந்துடும். ப்ளஸ் இதுல உங்களுக்கு மார்க் டெஸ்ட், தென் மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ தேவைப்படுறவங்க அந்த பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்சோட ரேட் வந்து 2499 ரூபா. பட் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது Y9 13 அப்படிங்கிற இந்த கூப்பன் கோடை பயன்படுத்துங்க, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபரும் கிடைக்கும். ஸோ வேற இந்த பேட்ச்லையோ இல்லை எக்ஸாம் பற்றியோ வேற ஏதாச்சும் தகவல் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அதை வந்து இது பண்ணலாம். ஸோ எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான நாட்கள் தான் இருக்குது. இந்த நாட்களை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா பிசி எக்ஸாம் வந்து ரொம்ப சிம்பிளானதாக தான் இருக்கும். எஸ்ஐ லெவல்லையோ இல்லை டிஎன்பிஎஸ்சி லெவல்லையோ வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான கொஷின்ஸ்லாம் கேட்க மாட்டாங்க. எல்லாமே சிம்பிளான கொஷின் தான் கேட்பாங்க. ஸோ அதனால் நல்லா படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ நம்ம சேனலில் நிறையா ஃப்ரீ கிளாஸஸ் வந்து உங்களுக்கு போட்டுட்ருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம அடுத்த செஷனில் மீட் பண்ணலாம். Thank you guys, thank you.